மறைந்த அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த டாஸ்மார்க் ஊழியர் ரமேஷ் நாயுடு குடும்பத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். கடந்த ஒரு மாதமாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அண்ணா தொழிற்சங்கத்தை சேர்ந்த டாஸ்மார்க் ஊழியர் ரமேஷ் நாயுடு கடந்த பதினாறாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு மனைவி மற்றும் இரு பிள்ளைகள் உள்ளனர். இந்நிலையில் புது வண்ணாரப்பேட்டை வ உ சி நகர் குடியிருப்பு பகுதியில் வசித்து வந்த மறைந்த டாஸ்மார்க் ஊழியர் ரமேஷ் நாயுடு இல்லத்திற்கு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் நேரில் சென்று அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் மற்றும் வடசென்னை டாஸ்மார்க் தொழிற்சங்க நிர்வாகிகள் இணைந்து மறைந்த ரமேஷ் பாபு குடும்பத்திற்கு ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரொக்கம் வழங்கப்பட்டது. வடசென்னை டாஸ்மார்க் தொழிற்சங்க செயலாளர் நெல்லை குமார், மாவட்ட தலைவர் பாஸ்கரன், மாவட்ட பொருளாளர் தனசேகர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் டாஸ்மார்க் மாநில செயலாளர் சிவக்குமார், பகுதி கழக செயலாளர் நித்யானந்தம், மாவட்ட டாஸ்மார்க் தொழிற்சங்க நிர்வாகிகள் அருள்தாஸ், பாலமுருகன், யுவராஜ், ராமசாமி, சரவணன், பெருமாள், ஏகாம்பரம், முத்துவேல் பாண்டி, வினு லட்சுமிதாசன், சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.